புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அந்த அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும், இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும், அவருடைய தோழர்கள் மீதும், குடும்பத்தார் மீதும், இன்னும் இறை நல்லடியார் அனைவர் மீதிலும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, பொள்ளாச்சி சம்பவம் நமக்கு தருகின்ற படிப்பினைகள் என்ற தலைப்பில் சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இது ஒரு நீண்ட உரையாக இல்லாமல் அதனை சுருக்கி நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இந்த சம்பவத்தை அடுத்து பலரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அரபு நாட்டு அரபு நாட்டு சட்டம் இங்கே கொண்டு வாருங்கள், கடுமையான தண்டனைகளை கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் இவ்வாறு சொல்லிவிட்டு அதனை மறந்து விடுகிறார்கள். பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் இனி நாங்கள் பெண் பிள்ளைகளை வெளியே அனுப்புவதே எங்களுக்கு பயமாக இருக்கிறது என்று சொல்லுகின்ற காட்சியெல்லாம் நாம் பார்க்கின்றோம். இவற்றுக்கெல்லாம் காரணம் யார்? சமுதாயத்தில் இந்த ஆண் பெண்களை மட்டும் சொல்லிவிட்டு நாம் ஒதுங்கிவிட முடியாது. இதற்கு முழு பொறுப்பு நாம் தான். இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய தனி மனிதனாகட்டும் அல்லது குடும்பங்களாகட்டும் அல்லது ஒரு சமுதாயமாகட்டும், அரசு அதிகாரிகளாகட்டும், ஊடகங்களாகட்டும் அல்லது அரசாகட்டும், இவர்கள் அனைவருக்கும் பொறுப்பு இருப்பதாக நான் நினைக்கின்றேன். ஆகவே நாம் இதனை ஒவ்வொன்றாக பார்ப்போம். அடிப்படையில் அடிப்படையில் இது போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு காரணம் இறையச்சமும் ஒழுக்கமும் இல்லாமல் போனது. ஹயா என்று சொல்கிறோமே, வெட்க உணர்வு இல்லாமல் போவது. நபிகள் நாயகம் ஒரு முறை சொன்னார்கள், உனக்கு வெட்கம் இல்லை என்றால் நீ எது வேண்டுமானாலும் செய்து கொள். ஆகவே நாம் இன்றைக்கு இந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம்னா அது காரணம் ஹயா என்கின்ற அந்த வெட்க உணர்வு. ஆகவே மனிதனுக்கு வெட்க உணர்வு இல்லாமல் போனால் அவன் எது வேண்டுமானாலும் செய்து செய்து கொள்வான் என்பது இந்த சம்பவங்களின் மூலம் நமக்கு தெரிகிறது. ஆக வெட்கம் இல்லாமல் போவது, உணர்ச்சிகளுக்கு இடமளிப்பது, பிறகு தங்களுடைய வாழ்க்கையை இழந்து விடுவது. ஆகவே ஆணுக்கும் பெண்ணுக்குமாக இறைவன் தன்னுடைய வேதத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் சற்று உற்று நோக்க வேண்டும் சகோதரர்களே. இவற்றுக்கெல்லாம் தீர்வு இதிலே அமைந்துள்ளது. ஆகவே இதனை நீங்கள் உங்களுடைய மனங்களை திறந்துவிட்டு உங்கள் ஆ உங்களுடைய மனங்களில் உள்ள பல விஷயங்களை எல்லாம் ஓரமாக ஒதுக்கிவிட்டு நீங்கள் இந்த நூலை படித்தால் உங்களுக்கு இதிலே விஷயங்கள் புரியும். ஆகவே இறைவனுடைய சட்டம் என்பது காலத்துக்கு காலம் மாறாது, இடத்திற்கு இடம் மாறாது, நாட்டுக்கு நாடு மாறாது. அது எல்லா காலங்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடியதாக அமைந்து விடுகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
அத்தியாயம் இருபத்தி நாலு வசனம் முப்பது சொல்கிறது, நபியே, இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களிடம் அவர்கள் தங்கள் பார்வையை பேணிக் கொள்ளும்படியும் தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்து பாதுகாத்து கொள்ளும்படியும் நீர் கூறும். இதுவே அவர்களுக்கு மிக தூய்மையான வழிமுறையாகும். அவர்கள் செய்யும் அனைத்தையும் திண்ணமாக அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவும் தெரிந்தவனாகவும் இருக்கின்றான். ஆகவே முதல் கட்டளை யாருக்கு? ஆண்களுக்கு. இங்கே பெண்களைத்தான் அதிகமாக எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் இறைவன் முதல் கட்டளையாக சொல்லுவது ஆண்களைத்தான் சொல்கின்றான். ஆகவே அவர்கள் தங்களுடைய பார்வைகளை பேணிக் கொள்ளட்டும், தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்து கொள்ளட்டும் என்று இறைவன் சொல்கிறான். இன்னும் சொல்கின்றான், இதுதான் உலகத்திலே மிகவும் தூய்மையான வழி, தூய்மையான வழி. இன்னும் இறைவன் அனைத்தையும் பார்ப்பவனாகவும் தெரிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று அழகிய ஒரு உதாரணத்தை இறைவன் சொல்கின்றான். அடுத்ததாக அவன் பெண்களுக்கு சொல்லும்போது, மேலும் இறை இறை நபியே, இறை நம்பிக்கை கொண்ட பெண்களிடம் கூறும், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை பேணிக் கொள்ளட்டும், தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்து கொள்ளட்டும், தங்களுடைய அழகை வெளியில் காட்டாதிருக்கட்டும், இன்னும் தங்கள் மார்புகள் மீது அவர்கள் முந்தானைகளை போட்டுக் கொள்ளட்டும். ஆகவே தங்களுடைய மார்புகளின் மீது முந்தானைகளை போட்டுக் கொள்ளட்டும் என்று உலகத்தில் உள்ள எந்த தத்துவமும் சொல்லவில்லை. இன்னும் தங்கள் கணவன்மார்கள், தங்களுடைய தந்தையர்கள், தங்கள் கணவன்மாரின் தந்தையர், தங்களுடைய மகன்கள், தங்கள் கணவன்மார்களின் மகன்கள், தங்களின் சகோதரர்கள், தங்கள் சகோதரர்களின் மகன்கள், சகோதரிகளின் மகன்கள், தங்களுடன் நெருங்கி பழகும் பெண்கள், தங்களுடைய ஆண் பெண் அடிமைகள் மற்றும் தவறான வேட்கைகள் இல்லாத தம்மை அண்டி வாழுகின்ற ஆண்கள், மேலும் பெண்களின் அந்தரங்க விஷயங்களை பற்றி எதுவும் தெரியாத சிறுவர்கள் ஆகிய இவர்கள் முன்னிலையில் அன்றி வேறு எவரிடத்திலும் தங்களுடைய அழகை அவர்கள் வெளிக்காட்ட வேண்டாம். தாங்கள் மறைத்து வைத்திருக்கும் தங்களின் அழகை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்களுடைய கால்களை பூமியில் அடித்து கொண்டு நடக்க வேண்டாம் என்று இறைவன் அழகிய முறையில் ஒரு உதாரணமாக, ஒரு எச்சரிக்கையாக மனித குலத்துக்கு சொல்கின்றான். ஆகவே இப்படிப்பட்ட இந்த ஒழுக்கவியல் பாடங்கள் மனிதர்களிடம் இல்லாமல் போகும்போது இது போன்ற நிகழ்வுகள் இந்த உலகத்தில் நடப்பதை நாம் காண்கிறோம். ஆகவே பெண்களுக்கு அழகான முறையில் சொல்லப்படக்கூடிய ஒரு உபதேசத்தை நீங்கள் கவனிக்கலாம். ஆகவே பெண் பிள்ளைகளே, உண்மையான தோழமைக்கும் உடலுக்காக உங்கள் பின் திரியும் தருதலைகளுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாதா என்ன? ஆத்மார்த்தமான அன்புக்கும் உங்களை அணைக்க மட்டுமே அலையும் அற்ப புத்தி உள்ள ஆண்களுக்கும் வித்தியாசம் அறியாதவர்களா நீங்கள்? இரவலாகவோ சொந்தமாகவோ ஒரு பைக்கோ அல்லது கார் வைத்து வைத்திருப்பது மட்டும்தான் வாழ்வதற்கு தகுதியான ஒரு ஆணினுடைய அடையாளமா?
கண்டபடி முடிவெட்டி கொண்டு கழிசடைத்தனமாக உடுத்தி கொண்டு மட்டமான சினிமா கதாநாயகர்களை போன்ற செயற்கையான தோற்றம் இது உங்களை ஈர்க்கிறதா என்ன? இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? காலை முதல் இரவு வரை நேரிலும் கைபேசியிலும் தொடர்ந்து உங்கள் உங்களை பின்தொடர்பவன் வேலை வெட்டி இல்லாதவன், வேறு நோக்கம் உள்ளவன் என்பதை நீங்கள் அறியாதவர்களா என்ன? ஆகவே இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? இதை பார்த்து உண்மை காதல் என்றும் ஆத்மார்த்தமான நட்பு என்றும் நீங்கள் ஏமாந்து விட்டு தங்களை உங்களை நீங்களே பாதிப்புக்குள்ளாக்குகிறீர்களே, உங்களுடைய அறிவு எங்கே போய்விட்டது? ஆகவே இதனை குறித்தும் பெண்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட தனியாக இருக்கும்போது வீட்டிற்கு அழைத்து பின்பு அதனால் வரக்கூடிய ஆபத்தை கூட நீங்கள் உணரவில்லை என்றால் நீங்கள் படித்த படிப்புக்கு நீங்கள் பெற்ற கல்வியினுடைய பயன்தான் என்ன? ஆகவே உங்களுடைய உங்களுடைய வயதில் உங்களுடைய தாய் தந்தையர், அதாவது உங்களுடைய அம்மா தாத்தாவிடம் அனுமதி கேட்டு பக்கத்து தெருவுக்கு போவதற்கு அனுமதி கேட்ட அவர்களுக்கு வராத பாதிப்பு உங்களுக்கு வருகிறது என்றால் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது அது சுதந்திரமா அல்லது சாபமா என்பதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். கைபேசியை கட்டிலுக்குள் மறைத்து வைத்து எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று ஏமாந்து நிற்கும் பெண்களே, ஏமாந்து ஏமாந்தது மட்டுமல்ல, பாதித்தது மட்டுமல்ல, அது உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தாருக்கும் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே எனதருமை பிள்ளைகளே, கல்வியுடன் மனிதர்களையும் அவர்களுடைய மன குணங்களையும் நீங்கள் சேர்த்து படிக்க வேண்டும். வெறும் கல்விக்கு போகிறோம் வருகிறோம் என்று நீங்கள் இருந்தால் இப்படிப்பட்ட விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். கைபேசியை உங்களுக்கு உதவும் உபகரணமாக மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கைக்கு ஆபத்தாக முடியக்கூடிய ஒரு விஷயமாக நீங்கள் இதனை உபயோகி பயன்படுத்த வேண்டாம். பெற்றோர்களே, நாம் வாழ் நம் வாழ்நாட்கள் என்பது வெறும் பணம் சம்பாதிப்பதற்கு மட்டுமல்ல. குழந்தைகளை முகம் பார்த்து அவர்களுடைய உள்ளம் அறியும் அளவுக்கு குழந்தைகளுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுங்கள். நீங்காத நல்ல நினைவுகளும் சம்பாத்தியமே, நீங்காத நல்ல நினைவுகளும் சம்பாத்தியமே. ஆகவே ஆண் பெண் கலப்பு, ஆண் பெண் தனிமையில் பேசுவது, இதனை இஸ்லாம் மிக வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் சந்தித்தால் அவனுக்கு மத்தியில் மூன்றாவது ஒரு நபர் ஷைத்தான் இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள். ஷைத்தான் என்றால் ஒரு உரு உருவம் அல்ல, அது ஆணுடைய மனதில் வஞ்சத்தை ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. சைக்காலஜி சைக்காலஜிக்கலாக வந்து அவனுடைய உணர்வுகள் மாறுகின்றன என்பதை மிக அழகாக சொல்கிறார்கள். அடுத்ததாக ஊடகங்கள், சினிமாவினுடைய தாக்கம் மிகப்பெரிய தாக்கமாக இந்த சமுதாயத்தில் அமைந்து விடுகிறது. ஊடகங்களும் சினிமாவும் சமுதாய சீரழிவுக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்து விடுகின்றன.
தீமை செய்வதற்கும் அதை அக்குவேறு ஆணி வேறாக எடுத்து காண்பிப்பது இந்த சினிமா. அதை சொல்லிக் கொடுக்கிற ஒரு பள்ளிக்கூடமாக இன்றைக்கு சினிமா இருக்கிறது. அறிமுல் அறிமுகம் இல்லாத நபர் அழைக்கும் போது அவர்களுடன் போவது, தன்னுடைய பெற்றோர்களுக்கு தெரிய தெரிவிக்காமல் போவதுதான் இது போன்ற செயல்களுக்கெல்லாம் காரணமாக அமைந்து விடுகின்றன. தொடர்ந்து ஒரு கவர்ச்சி பொருளாக பெண்களை ஊடகங்களில் காண்பிக்கின்றார்கள். அதனால் பெண் என்றாலே இவனுக்கு என்ன தோணுதுன்னா ஒரு செக்ஸுக்காக மட்டும்தான் உரியவ அப்படிங்கிற ஒரு நினைப்பு ஆண்கள் மத்தியில் வருகின்ற, அவளை ஒரு சதைப்பிண்டமாக மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு நிலை இன்றைய இளைஞர்களிடம் வந்துவிடுகிறது. ஊடகம் என்பது அது விளம்பர ஊடகமா ஊடகமாக இருக்கலாம், அல்லது பத்திரிகை ஊடக ஊடகமாக இருக்கலாம், நாடகத்துறையாக இருக்கலாம், அல்லது திரைத்துறையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பெண்களை ஆபாசமாகவும் பெண்களை கவர்ச்சி பொருளாகவும் தொடர்ந்து இங்கே காட்ட காட்டப்படுகிறது. சமுதாயத்திலே ஆபாச படங்களை, ஆபாசம் சார்ந்த இரட்டை வர்த்த இரட்டை அர்த்த வார்த்தை வசனங்களை பேசுவது, காமெடி என்ற பெயரில் ஆபாச காட்சிகளையும் ஆபாச படங்களில் நடிக்கும் நடிகைகளையும் உயர்வாக காமிப்பது, ஆபாச படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகை வீரமாதேவி என்று படம் எடுப்பது, இது போன்ற காட்சிகள் தொடர்ந்து நடக்கும்போது இங்கே இந்த பெண் என்பவள் மிகவும் கீழ்த்தரமாக காட்டப்படுகிறாள். அவ்வாறு காட்டப்படும் போது சமுதாயத்தில் பார்க்கக்கூடிய ஒரு நபர் பெண்களை குறித்து மிக கேவலமான ஒரு சித்திரத்தை உருவாக்கி பெண்கள் என்றாலே இப்படிதான், அவர்கள் காமத்துக்கு மட்டும்தான் பயன்படக்கூடியவர்கள் என்ற ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற வெற்று தத்துவத்தை இந்த சினிமாவின் மூலமாக மக்களுக்கு மத்தியில் அவர்கள் பரப்பி விடுகிறார்கள். ஆணும் பெண்ணும் சமம் என்றால் ஒரு ஒரு ஆண் பத்து மணிக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் அவனை கூப்பிட்டு வச்சு கை கற்பழிக்க போகிறதில்லை. அதுவே ஒரு பெண் அவ்வாறாக சென்று வர முடியுமா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இதுவே அவர்களுடைய குற்றச் செயலின் உச்சிக்கு கொண்டு போய்விடுகிறது. காமம் தலை தலைக்கேறி விடும்போது, மது அறிந்துவிட்டு அவன் காமத்திலே இருக்கும் இருக்கும்போது அவனுக்கு எங்க தெரிய போகுது ஒரு பெண் கஷ்டப்படுகிறாள் என்பதை அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. ஆகவே இது அரசாங்கம் இன்றைக்கு மதுக்கடைகளை திறந்து விடுவதன் காரணமாக ஆபாசத்தை எளிதாக தங்களுடைய கைபேசிகளில் பார்ப்பதன் விளைவாக இவையெல்லாம் இன்றைக்கு வந்துவிடுகின்றன. இவற்றை மீடியாக்கள் வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு மத்தியில் அடுத்த தலைமுறைக்கான தலைவனையும் அந்த சினிமாவில் இருந்துதான் இவர்கள் எடுக்கிறார்கள். ஆகவே சூழல், நல்ல சூழலை ஒரு மனிதர்களுக்கு கொடுக்கும்போது அவன் கெட்டவனாக இருந்தாலும் நல்லவனாக மாறிவிடுவான். அதை கெட்ட சூழலை கொடுக்கும்போது நல்ல மனிதனும் கெடுவதற்கான பல சாத்தியங்கள் உள்ளன. அடுத்ததாக கேட்கிறார்கள், அப்பொழுது டெக்னாலஜி வளர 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 அதை நாம் பயன்படுத்தக்கூடாதா என்று கேட்கிறார்கள். டெக்னாலஜிக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதை மட்டும் ஒரு காரணம் என்று நீங்கள் சொல்லிவிட சொ சொல்லிவிட்டு போக முடியாது. தமிழக மக்கள் மத்தியிலும் உலக மக்கள் மத்தியிலும் ஒரு மாறல், ஒரு வாழ்வியலுக்கான தத்துவம் இல்லாமல் போனதுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம்.
இப்போ தண்டனை கொடுக்குறோம், திரும்ப ஒரு ஆறு மாதம் கழித்து இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்படும் இல்லையா? ஆகவே திரும்ப தண்டனை கொடுக்குறோம், திரும்ப இதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஏற்படும். அப்போது வாழ்வியலுக்கான அந்த சரியான வாழ்க்கை நெறி, சரியான தத்துவம் கொடுக்கப்படாததான் இதுக்கெல்லாம் கா காரணம். இங்கே இது இது உற்பத்தி ஆகின்ற இடம் எது? ஊடகம். மீண்டும் ஊடகம்தான் இந்த நாச வேலைகளுக்கெல்லாம் காரணமாக அமைந்து விடுகிறது. ஆகவே இந்த பெண்ணியவாதியத்தை பற்றி பேசுகிறவர்கள் இதனை ஒரு பெண்களை இவ்வாறு கவர்ச்சியாக காண்பிப்பதை வலுவாக அவர்கள் எதிர்க்க வேண்டும். பெண்களை கவர்ச்சியாக காட்டாதீர்கள், பெண்களை ஒரு சதைப்பிண்டமாக நீங்கள் காப்பா காட்டாதீர்கள் என்று அந்த கருத்தை அவர்கள் மிக ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வுகளுடைய நோக்கம். ஆகவே பெண் என்பவள் வெறும் கவர்ச்சிக்கு மட்டுமல்ல, அவளிடத்தில் ஆளுமை திறமைகள் இருக்கின்றன, பல திறமைகள் அவள் அவளிடத்தில் ஒளிந்திருக்கின்றன. ஒரு ஆண் இல்லை என்றாலும் ஒரு பெண் கணவன் இல்லாமல் தங்களுடைய குழந்தைகளை எல்லாம் காப்பாற்றி கரை சேர்க்கிறாளே, அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏன் எடுத்து போட மாட்டிருக்கிறீர்கள்? இன்னும் பெண்களுடைய ஆளுமை திறனை பற்றி நீங்கள் ஏன் படமாக எடு எடு எடுக்க மாட்டீர்கள்? ஆகவே இன்றைக்கு ஸ்கூலில் சொல்லித்தரதை விட இந்த மீடியாக்கள் சொல்லித் தருவதை குழந்தைகள் எளிதாக கற்று கற்றுக்கொள்கிறார்கள். ஸ்கூலில் சொல்லித்தரதை வெளியே எதுவும் செய்யறதில்லை. ஆனால் படத்தில் வர, சினிமாவில் வர பாடல் காட்சிகளும் அந்த நடனங்களும் அங்கே ரோட்டில் செய்வதை நம்ம நம்மளால் பார்க்க முடியும். குழந்தைகள் அடிக்கடி செய்வதை பார்க்க முடியும். ஸ்கூல் ஆனுவல் ஆனுவல் டேல என்ன பண்ணுறாங்க, ஒரு சினிமா பாடலை, ரெட்டை வார்த்தை அசன வசனம் உள்ள சினிமா பாடலை போட்டு அந்த பிள்ளைகளை ஆட வைக்கிறார்கள். பெற்றோர்கள் அதனை உட்கார்ந்து ரசிக்கிறார்கள். அப்பொழுது குழந்தையுடைய மனநிலை என்ன தோன்றுகிற, பெற்றோர்களே பார்க்கிறார்கள், டீச்சரே பார்க்குறாங்க. அப்போ இது தவறு இல்லை என்ற ஒரு சித்தாந்தம் அங்கே அந்த பிஞ்சு உள்ளங்களிலே ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே சினிமாவினுடைய தாக்கம் சமுதாயத்திலே மிக வலுவாக உள்ளது. இவற்றை மாற்றியமைக்கக்கூடிய சக்தி இளைஞர்களாகிய நம்மிடம்தான் இருக்கிறது. இதனை எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டத்திலே இருக்கின்றோம். ஆகவே அறம் சார்ந்த படங்களை நீங்கள் எடுங்கள். அவ்வாறு எடுக்கவில்லை என்றால் வக்கிர புத்தியும் இப்படிப்பட்ட கவர்ச்சியான பெண்களை காண்பித்து காண்பித்து ஆண்களுக்கு மத்தியிலே வக்கிர புத்தி வரக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் கொண்டு வந்து விடுகிறீர்கள். ஆகவே உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களும் பெண்களை கவர்ச்சிப்படுத்த சொல்லவில்லை. இஸ்லாம் இதனை கொஞ்சம் கூடுதலாக சொல்லுகிறது. பெண்களை பாதுகாப்பான முறையில் இருப்பதற்காக அது பல விடயங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது பெண்களாகிய நீங்கள் உங்கள் தாய் தந்தையரிடம் உங்களுடைய நீங்கள் எங்கேயாவது போகிறதா இருந்தால் அவங்ககிட்ட சொல்லிட்டு போங்க. உங்கள் குடும்பத்தில் யாராவது உங்களுக்கு பிடிக்கின்ற ஒரு நபரிடத்தில் நீங்கள் சொல்லிவிட்டு போக வேண்டும் வெளியே போகிறதாக என்றால். அதனால்தான் தனிமையிலே செல்லக்கூடாது என்று இஸ்லாம் மிக வன்மையாக கண்டிக்கிறது.
ஆகவே பல கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அந்த கட்டுப்பாடுகளை இறைவனுடைய சட்டங்களை மீறுகின்ற போது நீங்கள் மன அமைதியை இழப்பீர்கள். இறைவன் சொன்னான் மனித குலம் ஒன்று என்று. நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஜாதி வாரியாக எல்லோரையும் பிரித்தீர்கள், கஷ்டப்படுகிறீர்கள். இறைவன் சொன்னான் பெண்கள் நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள், உங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் நீங்கள் என்ன செய்தி செய்கிறீர்கள்? சினிமாவுடைய தாக்கத்தால் அந்த வாழ்க்கை என்றாலே இதுதான், கவர்ச்சி தான், யார் அழைத்தாலும் நாம் போய்விடலாம் என்ற அந்த இடத்திற்கு நீங்கள் போய்விடுவதால் என்ன நடக்கிறது? உங்களுடைய பாதிப்பு அதிகமாகிறது. அடுத்து வரதட்சணையும் இதற்கு ஒரு காரணம். வரதட்சணை இன்றைக்கு சமுதாய சமுதாயத்திலே அதிகமாக போனதனால் இந்த பெண்கள் என்ன நினைக்கிறார்கள், நம்மளை யார் கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு நினைத்து அவர்கள் தாங்களாகவே முடிவெடுக்கிறார்கள். வரதட்சணை என்பது ஒரு கேவலம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். சமுதாயத்திலே முப்பது வயதை கடந்த பல பெண்கள் இன்றைக்கு திருமணம் ஆகாமல் இருக்க இருப்பதற்கு காரணம் இந்த ஆண்களும் ஆண்களுடைய வக்கிர புத்தியும் இன்னும் அந்த மா மாமியாருடைய இந்த ஆசைகளும் தானே என்பதை நீங்கள் உணர வேண்டும். அடுத்தது அரசாங்கத்திற்கும் பொறுப்பு இருக்கிறது. அரசாங்கம் இது போன்ற விஷயங்களை தடை செய்ய வேண்டும். பதினைந்து வயதுக்கு கீழ் குடிப்பவர்களுடைய நிலைமை இன்றைக்கு உருவாகிவிட்டது. பெண்கள் குடிப்பது சரி என்று திரைப்படங்களை எடுக்கிறார்கள், அதற்கு இவர்கள் ஒப்புதல் அளிக்கிறார்கள். ஆகவே மிக பெரும் பாதிப்பை இந்த சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இவற்றை நாம் களையாவிட்டால் இன்னும் இதைவிட அதிகமாக வக்கிர புத்தி கொண்ட ஒரு சமுதாயமாக ஆண் சமுதாயம் உருவாகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இறைவனுடைய சட்டங்கள் எல்லா காலத்திற்கும் எல்லா மனிதருக்கும் எல்லா இடத்திற்கும் பொருந்தக்கூடியதாக அமைந்து விடுவதால் இந்த இறை சட்டங்கள் தான் என்றைக்கும் மனிதனை காப்பாற்றும். மனிதன் இயற்றுகின்ற சட்டங்கள் காலத்துக்கு காலம் மாறும், ஆனால் இறைவன் இயற்றுகின்ற சட்டங்கள் அது எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது போன்ற இவ்வளவு பெரிய கிரைம் நடந்ததற்கு காரணம் என்ன என்றால், முதலிலே பாதிக்கப்பட்ட பெண் இதனை தைரியமாக வெளியே சொல்லியிருந்தால் கிட்டத்தட்ட இருநூறு குடும்பங்களுடைய பெண்கள் பாதிக்கப்படாமல் இருந்திருப்பார்கள். ஆகவே நீங்கள் தைரியமாக வெளியே வந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கும்போது உங்களுடைய குடும்பத்தாரிடம் இதனை நீங்கள் சொல்லுங்கள், அல்லது உங்களுடைய குடும்பத்தாரில் உங்களை நேசிக்கின்ற அந்த நபரிடம் சொல்லுங்கள். அவ்வாறு சொல்லும்போதுதான் மற்ற பிள்ளைகளும் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள் என்பதை நீங்கள் அறம் சார்ந்து யோசிக்க வேண்டும். ஆகவே கோழைத்தனமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கி சினிமாவில் வசனங்களை பேசக்கூடிய கதாநாயகர்களை மட்டுமே வீரம் பொருந்தியவர்களாக காண்பித்து ஒரு கோழைத்தனமான ஒரு சமுதாயத்தை நாம் இன்றைக்கு உருவாக்கி வைத்து வைத்திருக்கிறோம் சகோதரர்களே. ஆகவே அதற்கு எல்லாம் தீர்வு எங்கே இருக்கிறது என்றால் இந்த திருக்குரானிலே இருக்கிறது. நீங்கள் இதனை உங்களுடைய வாழ்நாளில் ஒரு தடவையேனும் வாசிக்க வேண்டும் என்று நான் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாக்ருதாவனான் அல்ஹம்துலில்லாஹ்.